வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அழகர் வந்து வண்டியூர்லேருந்து கிளம்பி வந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தல்லாகுளத்துக்கு நோக்கி தான் வந்துட்டு இருக்காரு. இன்றைக்கி பூ பல்லாக்காக இருக்குது. மீனாட்சி பூ பல்லாக்கு பார்த்துருப்பீங்க, ஆனால் அழகருக்கும் பூ பல்லாக்கு நடக்கும். அதோட பூலாம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அதிகமாக வர மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இதுன்னு நமக்கு தெரில. So okay, no problem. Okay, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் சும்மா அற்புதமான டிராஃபிக்காக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அடித்து தட்டி போய்கிட்டே இருந்தால் தான் வந்து நம்ம சீக்கிரமாக போக முடியும். எப்போயுமே பைக் ஓட்டுற சவுண்டு ஓரளவுக்கு கேட்கும், ஆனால் இந்த தடவை கேட்காது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா சைடில் உள்ள எல்லா இடத்துலையுமே வைபான சாங் ஓடிக்கிருக்கு. சும்மா வாய்நாட்டம் பேசினா கூட இப்போ காப்பிரைட்ஸு. அதனால் வந்து அதனால தான் அதில் அந்த சவுண்ட்லாம் கேட்காம இருக்கும். ஸோ என்னோடய வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் இருக்கும். இப்போ நான் போய்க்கு இருக்கிறது தல்லாகுளம் ரோடு. கரெக்டாக பார்க் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றுமே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிடுறேங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா 1000 பொன் அந்த சப்பரம் வந்து இருக்குது. அதை வந்து நான் போய் பைக்கை நிப்பாட்டிட்டு திரும்பி வந்து ஒவ்வொன்றா காமிக்க ஆரம்பிக்கிறேன். ஓகே, பார்க்கிங் எங்கே கிடைக்குன்னு தெரில. ஸோ எந்த இடத்துல கிடைக்குதோ டக்குன்னு போட்டுட்டு ஒடியாந்துடலாம். ஓகேங்க, ஒரு வழியாக இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு தம்பி சைக்கிளை நிப்பாட்டிட்டான். இருந்தாலும் அவன்கிட்ட கேட்பான், கொஞ்சம் தள்ளி இருப்பா தங்கா, பரவாயில்ல, சொல் பேச்சு கேட்குறாங்க, சின்ன பையலாக இருந்தாலும். ஓகேங்க, ஸோ ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. ஓகே, நம்ம அப்படியே நடந்துக்கிட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி அந்த காலத்திலேயே கட்டி வச்ச ஒரு ஆர்ச் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆள் இருக்கார். ஸோ இவரோட பேர் என்ன டீட்டெயிலாம் கொஞ்சம் கீழே வர இருக்குது.
பார்க்கலாம்.
சரிபார்த்துக் கொள்ளவும்.
அவரோட பேர் சங்கரதாஸ் சுவாமி அப்படின்னு போட்டு தல்லாகுளத்தை தாண்டி தமுக்கம் பக்கம் நம்ம இப்போ இருக்கிற இடம். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா மக்களோட கூட்டத்தை பார்க்கலாம்.
சமூக விரோதிகள் உங்கள் சந்தேகப்படும்படியான நபர்களை பார்த்தால்
அப்புறம் ரெண்டாவது இந்த போலீஸோட அட்வைஸையும் கேட்டுக்கோங்க கொஞ்ச நேரம்.
உடனே தகவல் தெரிவிக்கவும்.
திருடர்கள் மற்றும் சமூக விரோதிகள், நீங்கள் கேமரா மூலம் கண்காணிக்கப்படுகிறீர்கள்.
வாகனங்களில் செல்வோர் கூட்டம் அதிகமாக இருப்பதால் மெதுவாக கடந்து செல்லவும்.
வாகனங்களை கண்ட இடங்களில் நிறுத்த வேண்டாம்.
ஆற்றில் தண்ணீர் அதிகம் இருப்பதால் ஆற்றுக்குள் யாரும் இறங்க வேண்டாம்.
காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவசர போலீஸ் தொடர்புக்கு 83000222.
மதுரை வீதி, நெல்பேட்டை, மதுரை.
எங்களிடம் ருசியான மட்டன் பிரியாணி,
மதுரை சித்திரை பெருவிழாவை காண வரும் பக்தர்களை சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, கோழி சாப், கோழி ரோஸ்ட், சிக்கன் போன்லெஸ், மதுரை காவல்துறை கண்காணிக்கிறது.
முட்டை பிரியாணி, காடை பிரியாணி, கோழி சுக்கா, சிக்கன் 65, மஜியா சிக்கன், இறால், மூளை, மட்டன் கோலா
எச்சரிக்கை. காடை என அனைத்தும் வீட்டு
எங்களின் தனிச்சிறப்பு.
மதுரை மாநகர காவல்துறை எச்சரிக்கிறது. உங்கள் குழந்தைகள் கவனமாக கைகளை பிடித்துக் கொள்ளுங்கள் என மதுரை மாநகர காவல்துறை எச்சரிக்கிறது. பெண்களே, உங்கள் தோள் பைகளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள் என மதுரை மாநகர காவல்துறை எச்சரிக்கிறது. பொதுமக்களுக்கு மதுரை மாநகர காவல்துறை எச்சரிக்கிறது. உங்களின் மணி பர்ஸ்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பொதுமக்களுக்கு மதுரை மாநகர காவல்துறை எச்சரிக்கிறது.
ஸோ போலீஸ் சொல்கிற அட்வைஸ்லாம் கேட்டுட்டீங்க, அதெல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பல்லாக்கை தான் வந்து பூ பல்லாக்கை வந்து மாற்ற போகிறாங்க. இதில் ஃபுல்லாக சுற்றி பூ போட்டிருக்கும். ரெண்டாவது ஆப்போசிட்டில் அழகரோட முகம் தெரியறதுக்காண்டி கண்ணாடி வச்சு உள்ளே கொண்டு போய் அலங்காரத்துக்கு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இப்போ ஆனால் அழகர் கரெக்டாக எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா கோரிப்பாளையம் சைடு இருக்காப்புல. இப்போ நம்ம இதை வந்து உள்ளே போகிற வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு பைக் எடுத்துகிட்டு நம்ம டேரெக்டாக இங்கே போயிடலாம். அப்போ தான் வந்து நம்ம அவரை பக்கத்தில் இருந்து பார்க்க முடியும், தரிசனத்தையும் பெற முடியும். ஆனால் இதை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ காலியாக இருக்குது. இதுக்கப்புறம் பூலாம் வச்சு சும்மா அட்டகாசம் பண்ண போகிறான் இன்னைக்கு அழகரை வச்சு. இன்னையோட இங்கேருந்து இன்னைக்கு கிளம்புறவர் தான். ஸோ இனிமேல் வந்து அவர் ஊருக்கு போயிடுவார். ஸோ மக்களுக்கு ஒரு இதுதான், டக்குன்னு திருவிழா முடிஞ்சு போச்சே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, இங்கே பக்கத்தில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பணசாமி கோவில் இருக்குது. எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தாங்க. ஸோ வந்தீங்கன்னா நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக விளாண்ட ஞாபகம் வந்துச்சு. அதனால் இவர் பக்கத்தில் போய் வீடியோ எடுத்தேன். இவரே விடவும் சொல்லி பார்த்தோம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோக்காரனையில் காபரா கொடுப்பான்னு சொல்லுவோம்ல, அதுதாங்க நடந்துக்கிருக்கு. இதுலாங்க பாருங்கள், நல்லா காபரா கொடுத்துக்கிருந்தாங்க அவர்கிட்ட. ஸோ அவங்க ஸ்லாங்கில் நல்லாவே இருந்துச்சு. ஸோ அப்புறம் அந்த ஆட்டோ அண்ணனையே விட சொல்லி பார்த்தோம். ஸோ அவருமே விட்டு பார்த்தாப்புல. எனக்கு பழைய ஞாபகம்லாம் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இதே தான் நானும் வியப்பாக பார்த்து வாங்கினேன். ஒரு 2 டைம் 3 டைம் பண்ணுவோம், 3ஆவது டைம் ஏதாவது மரத்தில் மாட்டிக்கிறோம், வீணாக போயிடும். ஆனால் நான் வாங்கவே இல்லை. எனக்கு தெரியும் இதில் ஏதாவது ஒரு இது இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் விடும்போது அவர் பாருங்க, அவருக்கு எவ்வளோ சந்தோஷம்னு. பயங்கரமான ஹைட்டு போயிட்டு வருது. அது வரோட அந்த அழகை பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அந்த லைட்டு வெளிச்சத்தில் சுற்றிக்கிட்டு வருது. ஸோ நைட் டயத்தில் மட்டும் யூஸ் ஆகும். இது அட்ராக்டிவாக பண்ணுறது. ஆனால் 50 ரூபா. இப்போ இந்த கோயிலை வந்து அழகாக எடுக்கிறேன். இது வந்து தமிழினை அப்படின்னு போட்டிருந்துச்சு, தமிழ் எண்ணெய் அப்படின்னு போட்டிருந்தது. இங்கே ஒரு எப்பயுமே ஒரு அம்மன் சிலை மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வரலாறு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் எடுத்து வீடியோவில் பேசுகிறேன். ஓகேங்க, அப்படியே பைக் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி கோரிப்பாளையத்தில் போய் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அங்கே தான் இப்போ பயங்கரமான ஒரு வேடத்தில் வந்துக்கு இருக்காருன்ற மாதிரி எல்லோரும் சொன்னாங்க. இங்கே வர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்றனால நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோரிப்பாளையம் ரோட்டில் தான் போகிறேன். பாருங்கள், இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லா கூட்டமும் அங்கிட்டு இருக்கிறதுனால இங்கிட்டு கூட்டம் இல்லாமல் இருக்குது. இந்த ரோட்டில் இவ்வளோ ஃப்ரீயாக இருந்து நான் பார்த்ததில்ல. அதுவும் இந்த திருவிழா டயத்தில் நோ வே. ஓகே, ஸோ கொஞ்சம் தான் இடம் சைடில் இருக்குது, போக முடியுமான்னு பார்ப்போம். அங்கிட்டு பாட்டி வேறு இருக்காங்க. நம்ம ஹேண்ட்பேரை பார்த்து கரெக்டாக கொண்டு போகணும், அவங்களை இடிச்சிடக்கூடாது பக்தர் மேலே. ஓகேங்க, ஒரு வழியாக பார்த்து இது பண்ணியாச்சு. சிக்னல் போட்டோட சிட்டாக பறந்து போய் அந்த பாலத்தை நிப்பாட்டிட்டு அப்படியே கீழே இறங்கி போய் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
தேவர் சிலையும் சும்மா மினுமினுக்கிறாப்புல. ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஏன்னா வர்றது இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது அதோட ஆர்ப்பாட்டம், சவுண்டு, அதோட வைப்லாம் பயங்கரமாக தெரியுது. ஸோ நம்ம பாலத்தில் ஏறி நிப்பாட்டிட்டு பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் இருக்கான்னு தெரில, போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும் என்னென்னு. ஓகே, போலீஸ்லாம் நிற்கிறத பார்த்தா எல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு இதில் நிற்கிறாங்க. ஆனால் பாவங்க, ஆனால் ஒரு பாடு படுத்திட்டாங்க இங்கே போலீஸை. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த டயத்தில் வந்து அவங்க இல்லைன்னா வந்து எவ்வளோ கலவரம் நடந்துச்சு, அப்படியுமே வந்து ஒரு டெத்து நடந்துருந்துச்சு. சார மாதிரியா வெட்டி ஒருத்தன் இறந்துட்டான், ஒருத்தன் வந்து ஜிஹெச்சில் தான், ஒருத்தன் சீரியஸ்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த பதிவில் அதையும் சொல்கிறேன். ஸோ ஓரளவு பாலத்தில் இறங்கி ஓரளவுக்கு பார்க்கிங் கிடச்சி நிப்பாட்டியாச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக மதுரையில் ரெண்டு விஷயம் நடந்தது ஒரு வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து இந்த விஷயம், அந்த மாதிரி சென்னை பையன், சாரி சிவகங்கையில் ஒரு பையனும் மதுரையில் ஒரு பையனும் ஃப்ரெண்டும், அவங்க ரெண்டு பேரையும் மர்ம நபர் வந்து வெட்டி கொன்றுருக்காங்க. ஸோ முன் பகைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு கரெக்டானு தெரில. ஸோ நடவடிக்கை எடுக்கின்றாங்க. அதே மாதிரி நம்ம ஒத்த கடையில் இருக்கேன்னா, ஸோ எனக்கு தெரில, பேரை கூட சொல்லிடுவேன் ஓப்பனாக. ஸோ பாரதி தெருன்ற மாதிரி சொன்னாங்க. அங்கே வந்து நடந்திருக்கு. ஸோ பாரதி நகரில் உள்ள மக்களை யாரும் பாடிகளோ இல்லை, அந்த இடத்துல வந்து கஞ்சா போட்டு ஒரு பையனை வந்து ஒரு பெரிய ஆளை வந்து வம்புழுத்து வெட்டியிருக்காங்க. ஏதோ 18 தையலுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ நாடு கொஞ்சம் நம்ம மதுரையும் கொஞ்சம் இதாக தான் போய்க்கிருக்கு. ஸோ முடிஞ்ச அளவு போலீஸ் கொஞ்சம் இதுக்கு நடவடிக்கைலாம் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இன்னும் விட்டோம்னா சின்ன பசங்க ரொம்ப பண்ணது ஃபுல்லாக சின்ன பசங்க தான், 20 வயசுக்குள்ளே தான் இருக்குமா. ஸோ இவ்வளோ இது பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. அது எப்படியோ சிசிடிவி கேமரா எடுத்து போட்டு காமிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். கஞ்சா, ரெண்டாவது சரக்கு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன பசங்க கொடுக்குறது ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இந்த ஆட்சியிலாவது மாறுமா அப்படின்னு பார்ப்போம், அடுத்த ஆட்சியிலையாவது பார்க்கலாம். ஓகேங்க, ஸோ நல்லபடியாக போய்க்கிருக்கேன். சைட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காப்பிரைட்ஸ் உள்ள எல்லா பாட்டும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் வந்து சவுண்டை பீட் பண்ணிட்டேன். அழகர் பக்கத்தில் போனோட அந்த சவுண்டை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அங்கே ஏதாவது ஸ்பீக்கர் இல்லாத இடத்துல நின்று ஷூட் பண்ணிக்கலாம். இங்கே ஃபுல்லாகவே அந்த வைபோட சாங் இருக்குது, அதனால் நம்ம போட முடியாதுன்றக்காண்டி அது ஒரு பெரிய ஷோ போய்க்கிருக்கு. யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு சின்ன வார்த்தை பேசினா கூட காப்பிரைட்ஸ்னு போட்டு ஆல்ரெடி எனக்கு 2 ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு. இன்னும் ஒரு ஸ்ட்ரைக் விழுந்தால் என்னோடய சேனலே மானிட்டேஷன் பண்ணுறாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு போய்க்கிருக்கு. அதனால் ரொம்ப பக்குவமாக பார்த்து பார்த்து பண்ணிக்கிருக்கேங்க. ஓகே, ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
போயிட்டோம்னா அழகாக பார்த்துடலாம். அந்த லைட் எரியுது இல்லையா, அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் தள்ளி தான் இருக்காப்புல. ஸோ நடையும் கொஞ்சம் வேகமாக நடந்துட்டோம்னா போய் பார்த்துடலாம். இங்கிட்டலாம் ஃபுல்லாக வந்து ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ராம ராமன் பயங்கரமாக பாடிக்கிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டங்கள்லாம் அழகரை பார்த்துட்டு ரிட்டன் வந்துக்கிருக்காங்க. நம்ம வந்து ஆப்போசிட்டில் போய்க்கிருக்கோம். இங்கேருந்து பார்த்தா தேனி ஆனந்தம் நல்லாவே தெரியுது. இப்போ பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா, ஒரு சைடு போகும்போது பஞ்சு மிட்டாயோட கலர்லாம் மாறி இருக்கு இல்லையா? ரீசன் இருக்குது, அதில் யூஸ் பண்ணுற அந்த கெமிக்கலில் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. ஸோ நார்மல் பஞ்சு மிட்டாயே இப்போ விற்கிற அளவுக்கு வந்துருச்சு. முதல் ரோஸ் கலரில் பார்த்தோம் இல்லையா, இனிமேல் 90 கிட்ஸை தவிர ரோஸ் கலர் பஞ்சு மிட்டாய் பார்த்தது எங்கள் காலத்தோடு முடிஞ்சு போச்சு. இனி வர காலத்தில் அது கிடைக்காதுன்றது உங்களோட இது. ஸோ 2K வந்து அதை மிஸ் பண்ணிடுறீங்க. ஆனால் பட் நாங்கள் அந்த கெமிக்கலை தான் தின்றுருக்கோம். அது எங்கள் காலம் எங்கள் உடம்பு ஒத்துக்குச்சு. ஸோ இன்னுமே காலத்தில் வந்து ரெண்டுதையும் பேன் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்மோக் விடுற அந்த பிஸ்கட்டும் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ தல்லா இதில் தெப்ப குளத்தில் அது அதான் விற்றுக்கிருக்காங்க அதிகமாக. ஸோ அது பேன் ஆகிருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஓகேங்க, வந்துட்டாப்புல அழகர் வந்துட்டாப்புல பக்கத்தில் இன்னொரு மண்டபடி இருக்குங்க. இங்கே தூரத்தில் வந்து நம்ம வீடியோ எடுத்தாலும் க்ளோஸ் அப்பில் எடுக்க முடியாது. என்ன பிளான் பண்ணிட்டேன், அடுத்த மண்டபடி போவோம். அவர் ரிட்டன் இங்கே தான் வந்தாகணும். ஸோ ரிட்டன் வந்தார்னா நல்லா அழகாக ஷூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ இந்த பக்கம் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அழகர் வந்து குதிரையிலலாம் இல்லை, பல்லாக்கில் இருக்காப்புல. ஆனால் பூ வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. இனிமே தான் அங்கே நான் சொன்ன மாதிரி பூக்கள்லாம் ரெடியாகி பூ பல்லாக்கு அதில் தான் வந்து பயங்கரமாக ரெடியாகும். இப்போ நார்மல் பல்லாக்கில் வர்றாங்க. ஐயர்கள்லாம் வேறு, ஒவ்வொரு மண்டபப்படிக்கும் மாற்றி மாற்றி போகும்போதும் வேறு வேறு ஆள். ஆனால் எனக்கு எப்பவுமே ஃபேவரட் வந்து அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கும்போது இருப்பார் பார்த்தீங்களா, நல்லா ஒம்புழுப்பாங்க பசங்க. ஆனால் அவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து வீடியோவில் இன்ன வரைக்கும் அவர் வந்துக்கிருக்காரு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தாக இருந்தாருன்னா இன்னும் நிறையா டைம் அவர் பார்க்க முடியும். ஓகேங்க. ஸோ அந்த மண்டபடியிலேருந்து இந்த மண்டபடி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனிமேல் சவுண்டை வைப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன் சொல்கிறேன்னா இனிமேல் வந்து இங்கிட்டலாம் காப்பிரைட்ஸ் இல்லாத சாங்லாம் ஓடலை. அதனால் அந்த சவுண்டோட அழகரை பாருங்கள், ரசிங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ரெண்டாவது பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக கிடைச்ச மாதிரி இருக்குங்க. ஸோ அதுக்காண்டியே இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சவுண்டு மட்டுமே மேக் பண்ணி நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ போலீஸ்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட சவுண்டு வந்து ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். அந்த சவுண்டோடு இல்லாமல் பார்க்குறது கொஞ்சம் சங்கடம் தான். ஆனால் இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்குற ஒரு இதுவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மக்கள் ஃபுல்லாக அழகாக நீட்டாக அந்த இதோடு நிற்கிறாங்க. அந்த விளக்கு ஏற்றி அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இதெல்லாம் இனி அடுத்த வருஷம் தானா எல்லாமே அப்படின்ற போது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஓகேங்க.
ஓகே, ஸோ வைப் பண்ணுங்க.
ஓகேங்க, ஒரு வழியாக அழகரை பார்த்து முடிச்சாச்சு. அதனால் வண்டி ஏறா வண்டி என்னமே நம்ம வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி கிளம்பியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளை ரோடு மாற்றிடுவான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரைட் சைடு தான் போகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு போனோம்னா இப்போதைக்கு ரொம்ப டிராஃபிக்கு. ஓகே, அவரே போலீஸே சொல்லிட்டாப்புல நம்ம ஆட்டை ரைட் எடுத்து அண்ணா நகர் போய் அப்படி நம்ம போய்க்கலாம். ஸோ இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா வீடியோவில், இதில் வந்து நான் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்குது. மைண்ட் ரிலாக்ஸேஷன். இத்தனை கோடி பேர் வந்து பார்க்குறாங்களே இந்த இடத்த, அப்படி என்ன இருக்குது அப்படின்ற ஒரு அனுபவத்தை கொடுக்கும். Mind relaxation, positive energy, vibe அந்த சாங்குக்கு. ஸோ இப்போ அதை அனுபவிச்சா தான் உண்டு. அது என்றைக்குமே வந்து சேதுபதி சொன்ன மாதிரி, விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி அது வந்து ஒட்டிக்கும். நம்ம வந்து அதை அனுபவிச்சுக்கணும். அது நம்ம இறுக்கி பிடிக்க நினச்சோம்னா அது வந்து நம்ம விட்டுட்டு போயிடும். ஸோ அது மாதிரி தான். ஸோ நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து சித்த திருவிழா ஸ்டார்டிங்லேருந்தே வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். எனக்கு இன்னும் அடுத்த வருஷம் எப்படா வரும்ன்ற ஒரு ஃபீலிங் தான் கொடுக்குது. ஏன்னா நாளைக்கு அழகர் இனிமேல் கிளம்பிட்டாருன்னா இனிமேல் அவரோட ஊரில் தான் இருப்பார். அதனால் இங்கே என்றைக்குமே வந்து சாமியை தேடி நம்ம போகிறத விட சாமி நம்மளை தேடி வந்திருக்கு. ஒரு வழியாக நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சித்திரை திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய ட்ராவல் வீடியோலாம் கொஞ்சம் மாறும். இப்போ வெயிலாக இருக்கனால மதுரையை மட்டுமே நான் கவர் பண்ணி எடுக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய லடாக் பிளான் இருக்குது அடுத்து நெக்ஸ்ட்டு. அப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா பண்ணி வேர்ல்டு டூரு, அதுக்கு மேலே ஒரு பிளான் வச்சுருக்கேன். அது எப்போயுமே சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக எல்லா வீடியோலேயும் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொண்டு வர அளவுக்கு நான் பேசுறதும் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். ஏன்னா பேசுகிறது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும். அதையும் நான் டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தள்ளி இருங்கண்ணே, வைக்கிறேன் மாடி. ஓகேங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 4 நாளைக்கு வந்து அழகரோட வீடியோ தான் வரும். இன்னும் ஒரே ஒரு வீடியோ போட்டுட்டோம்னா அழகரோட வீடியோ மொத்தம் முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நல்ல நல்ல வீடியோவெலாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஆன்மீகத்தில் உள்ளவங்க ஃபுல்லாக இந்த ட்ராவல் வீடியோ வித்து சாமியோட வீடியோ பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை பற்றி நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு விஷயங்களாக மாற்றினாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு மாறுதுன்றதை. ஓகே, போயிட்டு வரேங்க. பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.